அனைவருக்கும் வணக்கம்ங்க. 22/7/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்துங்க. சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் 4 + 3.5 ஒரு 7.5 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க கறவை. இந்த ஈத்து ஒரு 8 to 9 litre நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நல்ல தோல் நைஸுங்க. நல்ல மடி இலக்கம், மடியால் சுத்தம். கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 4 + 3.5 ஒரு 7.5 லிட்டர் தலைச்சனிலே கறந்த மாடு. சாகிவால் ரெட் சிந்தி கிராஸுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. இளம் மாடு, நல்ல தோல் இலக்கமான மாடு, நல்ல உருட்டாக இருக்குங்க மாடு. நல்ல வெயிட் கணத்தில் இருக்குதுங்க. தொப்பில் இறக்கத்தோடு இருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க நல்ல கறவை திறனோடவும் இளம் மாடாகவும் பால் வந்து வீட்டுக்காக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 7 அதிகபட்சம் 9 லிட்டர் பால் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. தரமான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல தோல் இலக்கம், வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல உடசலாக இருக்குங்க மாடு. கறக்க நல்லா உடையுங்க. மீண்டும் சினையில் பார்த்திங்கன்னா நல்ல கரியேத்தமாக இருக்குங்க. தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டு. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 21 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத ஒரு காங்கேயம் பால் மயிலை கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. மூக்குத்தி இருக்குதுங்க. கொம்பு கயிற்றுல போட்டாச்சுங்க. இன்னும் வந்து காளையோ சினையோசியோ எதுவும் சேர்த்தலை. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த ஒரு குவாலிட்டியான பால் மயிலை கிடாரிங்க. இது நிறை சினை ஆனாலும் கண்ணு போட்டாலும் எப்போவுமே அந்த பியூர் ஒயிட்டுங்கிறது ஒரே மாதிரி இருக்குங்க. நல்லா கழுவி விட்டு நம்ம வீட்டில் நிறுத்தியிருந்தோம்னா பார்வைக்கு அவ்வளோ ஒரு எடுப்பாக இருக்கும். தெளிவான ஒரு காங்கேயம் பால் மயிலை கிடாரி. வயசு 21 மாதம் ஆகுதுங்க. 8 பால் பல்ல இருக்குது. பல்லு போடுறதுக்கெலாம் இன்னும் குறைஞ்சபட்சம் 6 மாதம் ஆகுங்க. அதிகபட்சம் ஒரு 8 மாதம் கூட ஆகலாம் பல்லு போடுறதுக்கு. அதுக்குள்ளே மாடு வந்து ஒரு 5 to 6 மாதம் சினைக்கு கொண்டு வந்துடலாம். குவாலிட்டியான ஒரு பால் மயிலை கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஏன்னா வருஷத்துக்கு நல்ல கிடாரிகள் காங்கேயத்தில் பேர் சொல்கிற மாதிரி நல்ல அழகு லட்சணத்தில் குட்ட முகத்தில் அதிகமாக விற்பனைக்கே வர்றதில்லைங்க. 1 2 தான் அப்பப்போ விற்பனைக்காக வருது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம்.
இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிகளை விற்பனை கிடைக்கிறது இல்லைங்க. நல்ல மாடுகளுக்கு அதற்கான விலையில தான் நம்ம வாங்க முடியுதுங்க. இது சந்தை மதிப்பாக இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 32,000 ரூபா வரைக்கும் சந்தை வியாபாரிகள் வந்து கேட்குறாங்க. வளர்ப்புக்கு நம்ம சேர்த்தி கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. 21 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இன்னும் காலையோ சினை ஊசியோ போடலை. பல் 8 பல் அப்படியே இருக்குது. காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குது. விலை 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்து புக் பண்ணிக்கலாம். கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் நம்ம வந்து அந்த அன்றைக்கோ அடுத்த நாளோ டெலிவரி பண்ணிடுறோம். அதுக்கு மேலே இருந்ததுன்னா ஜாயிண்ட் வார்டன் மூலமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. கால்நடை தீவனங்கள் 150 கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீ. அதுக்கு மேலே நம்ம வந்து பார்சலில் ஜாயிண்ட்டில் போட்டு அனுப்பிச்சிடுறோங்க. நம்ம வாகனங்கள் ஏதாவது அந்த பகுதிக்கு போகுதுன்னா அதன் மூலியமாகவும் அனுப்பி கொடுக்குறோங்க. அதனால் உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் வந்து ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை சாம்பிள் எடுத்து பார்க்கலான்னா கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு எல்லா விவரங்களும் கேட்டு பார்சல் மூலியமாக எடுத்துக்கிறீங்களா, இல்லை உங்கள் ஊர் வந்து நம்ம ஊர்லேருந்து சுற்றளவுக்குள்ளே இருக்குதா, உங்கள் வாகனங்கள் எங்கள் வாகனங்கள் வருதாங்கிறதெல்லாம் உறுதி பண்ணிவிட்டு நீங்கள் சாம்பிள் எடுத்து பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்து கிர் மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈத்தான் ஈனி இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துருக்குறாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா 11 லிட்டர் வரைக்கும் கறவை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. தலைச்சன்லேயே 6-5 கறந்துன்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாம் ஈத்து, பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லு. கிர் மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. வட இந்தியாவிலேருந்து கன்றுக்குட்டியாக வந்து சினையாகி ஒரு ஈத்து கன்று போட்டு மீண்டும் சினையின் பேரில் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல தோல் நைஸான மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 ரூபாய்ங்க. கிர் மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல கறவை திறனோட மாடாக, நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். விலை 63,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. வெளார்க்கம் மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா 2.5 மாதங்களான மயிலை கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சி கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பால் கறக்கிற வீடியோவும் பின்னாடி நம்ம இணைச்சிருக்கிறோங்க. மூணாம் ஈத்து மாடுங்க. 2.5 மாதம் ஆன காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்கணும். இப்போதைக்கு கறவை காலையில் 1.5, சாயங்காலம் 1.5 அந்த மாதிரி கறக்குதுங்க. மாட்டுக்கு இன்னும் சினையூசியோ காலையோ எதுவும் சேர்க்கப்படவில்லைங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கை மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. மூணாநீத்து 2.5 மாதமான கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். 1.5 கறவை தற்போது வருது. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். மாடனுடைய வீடியோவும் கண்ணோட வீடியோவும் இருக்குதுங்க. பின்னாடி பால் கறக்கிற வீடியோவும் இதுலேயே நம்ம இணைச்சி போட்டிருக்கிறோம். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியும். நீங்கள் காலதாமதமாக மாடை புக் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து ஏதாவது ஒரு சூழல்னால் நீங்கள் மாடு வேண்டான்னு சொல்லும்போது மீண்டும் மறுபதிவாக போட்டு அந்த மாடோ கண்ணோ எங்களால் விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்க. அதனால நம்ம ஒவ்வொரு தடவையும் இந்த விவரத்தை ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம வந்து குறிப்பாக சொல்கிறோம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வர்றீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஆனால் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சூழல்னால உங்களுடைய பர்சனல் காரணங்கள்னால வேண்டான்னு சொன்னால் தான் எங்களால் அந்த மாடோ கண்ணோ மறு விற்பனை செய்ய முடியறதில்ல ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் வந்து இந்த மாட்டோட கறவை வீடியோ தான் நம்ம போட்டிருக்கிறோம். முழுமையாக பாருங்கள். பால் கறந்து முடிக்கிற வரைக்கும் இந்த வீடியோ இருக்குதுங்க. முழுமையான வீடியோ இல்லைங்க. ஏன்னா நம்ம மாடு இன்னைக்கு காலையில் தான் வந்தது. வரும்போதே கண்ணை கொஞ்சம் ஊட்ட வச்சுட்டாங்க. சரி, பாலுக்கு நிற்கிறதுக்காக வீடியோ மட்டும் இதில் இணைச்சிருக்கிறோம். முழுமையான கறவை வீடியோ நாளைக்கு உங்களுக்கு அனுப்புகிறோங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க.
வீடியோ பதிவில் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் காரி மாடுங்க. 30 நாள் ஆன செவலக்கண்ணு காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. அணைக்கிறதுனா ரொம்ப சிரமமாக மாட்டை போட்டு தொந்தரவு பண்ணி அணைக்கிறதுக்கெலாம் எந்த வேலையும் இல்லைங்க. ஆரம்பத்துலேருந்து அந்த மாதிரி பழக்கியிருக்காங்க ஒரு பழக்கம். அதுக்காக நம்ம பேருக்கு சும்மா தொடுத்தா போதுமானதுங்க. மாடு மட்டுமே ஒரு வண்டி ஏறுது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோ பெருவெட்டான மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு. காங்கேயத்தில் குறிப்பாக காரி மாடு ஷோ குவாலிட்டியான மாடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விட்டால் கண்ணு குறைஞ்சபட்சம் ஒரு குடி ஒன்றே அப்படி பால் ஊட்டுங்க. நல்ல திமு திமுன்னு நல்லா திண்டு கட்டி தெளிவான கண்ணுங்க. மூணா நீத்து வெளாரக்கொம்பு காரி மாடு 30 நாள் ஆன செவலக்கண்ணு காலக்கண்ணு கறவைக்கு பேருக்கு தொடுத்தா போதும். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக பீச்ச முடியும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் வந்து 2 நேரம் நீங்கள் கறந்து பார்த்தே கொண்டு போகலாமுங்க. ஒரு மாடு வீட்டில் வச்சுருந்தாலும் ஃபஸ்ட் குவாலிட்டி டாப் குவாலிட்டி மாடாக இருக்கணும், நல்ல பெருவட்டாக இருக்கணும், கண்ணு டாப் கிளாஸ் கண்ணாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். மூணா நீத்து காரி மாடு 30 நாள் ஆன செவலை கண்ணு காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 75,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் கடந்த ஒரு 10 நாளாக நம்ம வந்து 2 பெருங்கூட்டு மாடுகள் போட்டோம். போட்ட உடனே விற்பனை ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி மாடுகள் தான் வந்து முதல்ல ஒரு மாதத்துக்கு 20லேருந்து 30 மாடு ஒரு மாதத்துக்கு விற்பனை பண்ணோம். இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு 3 மாடுங்கிறது இன்றைக்கி அதிகபட்சமாக இருக்குதுங்க. ஏன்னா மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரியான மாடுகள்லேருந்து பிறக்கக்கூடிய காளை கண்ணாகட்டும், கிடாரி கண்ணாகட்டும், நாளைக்கு அதுவும் நல்ல பெருங்கூட்டு உடம்புல வரும். ஒரு வீட்டில் ஒரு காங்கேயம்னு ஒன்று இருந்தால் அவ்வளோ அந்தஸ்தாக இருக்கணும்னு வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற டாப் குவாலிட்டியான மாடு. விற்பனை விலை 75,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து வெளார கொம்பு மாடுங்க. 2 நாள் ஆன மயில கன்று காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். தலைச்சனில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. 2 ஈத்தா தெளிவாக கறந்துட்டாங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. மாடு கொஞ்சம் உடசல், ஆனால் கறவை வந்து அருமையான கறவை. அதே மாதிரி குணத்துலேயும் ரொம்ப தங்கமாக இருக்குங்க. பயிர் கொம்பு, நல்ல குணவனமான காங்கேயம் மாடு, அருமையான கன்று, காலக்கன்று. பாலோட அளவீடு 2 1.5க்கு குறைவில்லாமல் கறக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. நல்லா தாலி வச்சா 2.5 2 பீச்சும்னு சொல்லியிருக்கிறாங்க. உடசலாக தான் இருக்கும், ஆனால் கறவை மட்டும் அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக பால் கறவை அதிகமாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கு வால் பார்த்திங்கன்னா பயிர் வாலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சன்ன வால், கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா பயிர் கொம்பாக இருக்கும். தாடை வந்து அளவான தாடையாக இருக்கும். நல்லா உடசலாக இருக்கிற மாடுகள் தான் நல்லா கறக்குங்கிறது ஒரு குறிப்பாக சொல்லுவாங்க. இதுக்கு பாருங்கள், வால் வந்து ரொம்ப பயிர் வாலாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு.
காம்பு காம்பு இடைவெளி அருமையான இடைவெளி, 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி. கறவைக்கு தலைச்சனில் அணைச்சி கறந்துருக்காங்க. அதே வாக்கில் அணைச்சி கறக்குறாங்க. அணைச்சி கறக்கிறதுங்கிறது வந்து மாட்டுக்கான பாதுகாப்பை விட உட்காந்து கறக்கிறவங்க தைரியமாக கறக்கலாம், எந்த தொந்தரவும் இருக்காது. ஒரு நாளைக்கு அதை பழகிட்டோம்னா எந்த மாடாக இருந்தாலும் அணைச்சி கறக்கும்போது நமக்கு வந்து சௌகரியமாக இருக்குங்க உட்காந்து கறக்கிறதுக்கு. நல்லா தாலி வச்சு நல்லா மாட்டை பக்குவம் பண்ணால் நேரம் 2.5 லிட்டர் கறவை கறக்க முடியுங்க. கன்று மாடு உங்களுக்கு தேவைப்படுது. காங்கேயம் மாடு மூணா நீத்து, பல்லு கடை முளைப்பு, 2 நாள் ஆன மயிலக்கன்று, காலக்கன்று, மாடு கன்று சுழி சுத்தம். தற்போதைக்கு 2 1.5 வருதுங்க. நல்லா தாலி வச்சா 2.5 2 கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கை மாடு பயிர் கொம்பில் லோ பட்ஜெட்டில் கன்று மாடு தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து 2 நேரம் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. மேலும் விவரங்களுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.